ஹாய், நானா சார். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் தாத்தையங்கார்பேட்டைக்கு பக்கத்தில் மேட்டுப்பாளையம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அதிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் நாம் இருக்கிறோம். இது எதுக்காக இங்கே வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இடத்துல வந்து ஒரு கீழே ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட்டும் மேலே ஒரு 600 சில்லற ஸ்கொயர் ஃபீட்லையும் G+1 வந்து வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடு வந்து நம்ம தான் வந்து interlock அனுப்பி வச்சோம். அது வந்து இப்போ ஒர்க்கு வந்து ஒரு 80% தீர்ந்துருக்குது. அப்போ நான் வந்து கேரளாவிலேருந்து நேற்று ஊருக்கு வந்தேன். வந்த உடனே இதெல்லாம் வந்து நம்ம இருக்கிறதுலேருந்து 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் பக்கத்தில் உள்ள வீடு. அதனால் இதுக்கு நேரம் வந்து ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் பக்கத்தில் வந்து சாருக்கு ஃபோன் பண்ணேன். சரி வாங்க சார் பார்த்துக்கலாம், பார்த்துட்டு ஒரு வீடியோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து வந்திருக்கிறேன். மீதி விவரங்களை வந்து அவங்க சொல்லுவாங்க, அவங்ககிட்ட நாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இப்போ இடைக்காலத்தில் வந்து நிறையா வீடியோ வராததுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம வந்து கேரளாவில் இருக்கிறோம். அப்போ அங்கேயே வந்து interlock மழைக்காலமாக இருந்ததால் ஃபுல்லாக அந்த கம்பெனி விஷயத்துலேயே இருந்ததால் நிறைய வீடியோ போட முடியல. இனி ஒவ்வொரு வீடியோ வந்து நமக்கு இடையில இடையில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட 45 வீடுகளுக்கு மேலே இந்த நேரத்தில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. 2500 வீடுகளுக்கு மேலே நம்ம வேலை வந்து தமிழ்நாடு முழுக்க நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி, வேலூர், அந்த தமிழ்நாடு முழுக்க இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், வேலை செஞ்சிட்ருக்கோம். இப்போ இந்த வீட்டுக்காரங்களோட அனுபவங்களை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கங்க.
ஆ
எங்கள் பையன்தான் ரொம்ப ஆசைப்பட்டாப்புல.
சரி.
நாங்களாம் கூட எல்லோரும் கட்டும்போது அதே நார்மலாக என்ன எல்லாத்து போல நம்மளும் செய்யலான்னு தான் நாங்களும் போராடினோம்.
ஆ
வேண்டாம், இதே தான் நம்ம கட்டணும், நம்மளும் ஒரு டிஃப்ரென்ஸாக கட்டி பார்க்கலாம் அப்படிங்கிற ஆசையெல்லாம் கட்டினாப்புல.
ம் ம்
இந்த சென்ட்ரிங்காரங்க வந்து எப்படி ஆணியெல்லாம் இறங்காது, நம்ம நார்மல் செவுத்துல தான் ஆணி இறங்கும், இந்த கல்லில் எப்படி ஆணி இறங்குமான்னு கூட யோசிச்சாங்க.
ஆ ம்
அதெல்லாம் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சென்ட்ரிங்காரங்களும் நல்லா சூப்பராக வேலை செஞ்சாங்க.
ஆ
எலக்ட்ரிஷன்காரங்களும் நல்லா கரண்ட்டு மிஷின் வச்சு நல்லா கல்லை அறுத்து கரெக்டாக எல்லாம் செஞ்சிட்டாங்க.
வேலை செஞ்சாங்க. ம் ம் சரி சரி.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வீடு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
Okay okay. ஆரம்பத்தில் கொஞ்சம் பயமாக இருந்ததுங்க எல்லா குடும்பத்துலேயும்.
நாங்களே பயந்துட்டு தான் இருந்தோம்.
சார் வந்திருந்தாங்க பார்க்கறதுக்கு. அப்புறம் இவங்க 2 பேரும் இன்னொருத்தர் யாரோ வந்திருந்தாங்க சார், இன்ஜினியர் 3 பேர் வந்து அந்த வீட்டை பார்த்துட்டாங்க.
என்ஜினியர் வந்திருந்தாரு.
ஆ
அதனால அவங்களுக்கு வந்து ஓகே தான். உங்களுக்கு காமிச்சிருக்க மாட்டாங்க.
நாங்கள் பாலகிருஷ்ணன் போய் பார்த்துட்டு வந்தோங்க. அது இப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தோம்.
பார்த்துட்டீங்களா? ஆ சரி சரிங்க.
பார்த்துட்டு தான் அவங்க சரி பரவாயில்ல, நம்மளும் ஒரு டிஃபரன்ஸாக கட்டலாமேன்ட்டு தான் சரி அவங்க ஆசைப்படி விட்டலான்னு விட்டுட்டோம்.
ம் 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 சரி சரிங்க. இப்போ வீடு வந்து ஒரு முக்கால்வாசி வேலை நடந்திருக்குது. இன்னும் பெயிண்டிங் ஒர்க் இருக்குது, பார்டர் ஒர்க்கு, தளம் போடணும், டைல்ஸ் ஒட்டணும், அந்த மாதிரி வேலைகள் வந்து இருக்குது.
பெயிண்டிங் இருக்குது, கீழே தளம் போடணும், டைல்ஸு.
இந்த interlock பிரிக்லேங்க நாங்கள் பார்த்த முதல் முதலாக நாங்கள் பார்த்த வீடு அவங்க கிட்ட போய் ஒப்பீனியன் கேட்டோம். இது மாதிரி இந்த பிரிக்ல கட்டிருக்கீங்க, இத்தனை வருஷம் ஆச்சு. ஏன்னா அவங்க கட்டி ஒரு 3-4 இயர்ஸ் இருக்கும்.
ஆ.
கேட்டதுக்கு அவங்க சொன்னது என்னன்னா, வீட்டுக்குள்ள உங்களுக்கு அந்த சில்னஸ்லாம் பிரச்சனையே இல்லை, ஆனால் கல் வந்து நல்ல குவாலிட்டியான இடமா பார்த்து வாங்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம்.
நாங்கள் ஏன்னா அவங்க வந்து ஒசூர் சைடு எங்கேயோ கல் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்களாமா.
ம். ஆமாம்.
ஸோ அது கல்லோட குவாலிட்டியில் கொஞ்சம் அங்கங்கே பொறிஞ்சு போயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க.
ம். ம்.
அதனால அவங்களே எனக்கு கொடுத்த சஜஷன் என்னன்னா, இந்த மட் interlock பிரிக்கை பொறுத்த வரைக்குமே இதற்கு ரொம்ப சூட்டபுளான சாயில் வந்து கேரளா. அதுவும் எஸ்பெஷலி அந்த மலப்புரம் அப்படின்ற அந்த ஜோன்ல வந்து அந்த சாயில் வந்து நல்ல கண்டிஷன்ல நல்ல குவாலிட்டியில நமக்கு இருக்கும் அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அதுவும் ஒரு அண்ணன் பார்த்தா பக்கத்து ஊருக்காரர் தான், அது தெரிய வரவும் எங்களுக்கு என்ன கான்ஃபிடன்ஸா போச்சு. ஏன்னா அதர் ஸ்டேட்ல தெரியாத மக்கள் எப்படின்ற மாதிரி யோசிச்சோம்.
ம். ஆமாம்.
இவர் ரொம்ப பக்கமே தான். அதே போல நாங்கள் பிரிக்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடியுமே அவரு நேர்ல பார்க்கக்கூடிய சான்ஸும் கிடைச்சது. அவருமே ஃபுல்லா எந்த அளவுக்கு நமக்கு விஷயங்களை சொல்லி புரிய வைக்கணுமோ அதையும் பண்ணாரு. சைட்டுக்குமே அவர் கூட்டிட்டு போயிருந்தாரு. அதனால அவர் எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணுவாரு. புதுசா ஒரு விஷயம் பண்றதுன்னு யாரும் யோசிக்க வேண்டியதில்லை. 100% காஸ்ட் எஃபெக்டிவ். பிளஸ் நீங்க வீடு கட்டும்போது ஒரு யூனிக்காகவும் உங்களுக்குமே இருக்கும், மற்றவங்களுமே பார்த்து சந்தோஷப்படக்கூடியவும் இன்ஸ்பயர் ஆகக்கூடிய மாதிரியும் இருக்குங்க.
ம். ஓகேங்க சார்.
பேர் கீர்த்தனா.
ம்.
நான் சந்தோஷ் அவங்களோட மனைவி.
ம். சொல்லுங்கள், என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் MSc BEd maths.
ஆ. ம்.
Interlock கல் வச்சு பண்ணலாம் அப்படின்னு வீடியோஸ்லாம் காமிச்சாரு.
ம். ஆமாங்க.
பார்த்தேன். அதில் பார்க்கும்போது நல்லா இருந்தது.
ம். ம்.
இப்போ இங்கே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இது இருக்கனால எனக்கு பிடிச்சிருக்கு.
ம். ஆமாம். 10 பேர் வீடு மாதிரி நம்ம வீடு இல்லாமல் நம்ம ஏதோ ஒரு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான்.
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இது எங்களுடைய பொண்ணு சஹானா, பையன் ஒருத்தர் இருக்கா சஸ்திக் தேவ்.
ஆ. ஆ.
இவங்களுக்கான வீடு தான்.
இது
ஆமா, பாப்பாவுக்கு தான் புது வீடு போகணும் போகணும்னு ஆசை. சரி, டிஃப்ரெண்டான ஒரு வீடு பாப்பாவுக்கு கொடுக்கணுமேங்கிறதுனால தான்.
மொத்த குடும்பமும் ஒரு சந்தோஷம் தான்.
ஆமா,
ஓ.
ஆக்சுவலா எனக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடில இருந்து வீடு கட்டணுன்ற எண்ணம் வரும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஏதாவது பண்ணணுமேன்ற ஐடியா இருந்தது.
ஆ. சரி சரிங்க.
அப்புறம் யூடியூப்ல பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பிரிக் இருக்குது, interlock பிரிக் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தது.
ம்.
ப்ளஸ் ஈகோ ஃப்ரெண்ட்லி வேற.
ஆ.
சரி, அதை பற்றி தேடும் பொழுது அதிகமாக என் கண்ணில் பட்டது உங்கள் வீடியோ தான்.
சரி சரிங்க.
ஏன்னா மற்றவங்க அந்த interlock பண்ணும் பொழுதுமே அவங்களுக்கு அது அந்த அளவுக்கு கன்சிக்யூட்டிவாக அவங்க பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, கம்மியான வீடியோஸ் தான் இருந்தது.
ம்.
ஒரு ஃபுல்லாக இந்த interlock பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற அளவுக்கு எங்கேயுமே நான் பார்க்கல.
சரிங்க.
உங்களுது வந்து நீங்கள் பிரிக் லோட் பண்ணுறதுலேருந்து ஒருத்தங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும், ஈவன் அது ஹவுஸ் வார்மிங் பண்ணதுக்கு அப்புறம் வரைக்குமே நீங்கள் போட்டிருந்தீங்க.
ம். ஓகே.
ஸோ ஒரு ஹோப் கிடைச்சது. அதே போல் நீங்களுமே நாங்கள் ஆர்டர் கொடுத்த உடனே கரெக்டாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க.
ஆ.
அதே போல் என்னன்னா, ஒரு இனிஷியலாக ஒரு சிலர் நாங்கள் சொல்லும் போது நினைப்பாங்க, இங்கேயே இப்போ நாங்கள் பில்டிங் கட்டும்போது கூட நிறைய பேர் வந்து கேட்டாங்க, பிரிக்ஸ் எங்கே இருந்துங்க வருதுங்கிறப்ப கேரளான்னு சொன்னோம், கான்டாக்ட் நம்பர் கேட்டாங்க.
ம். ம்.
இது மாதிரி அமௌண்ட்டு வந்து நம்ம இனிஷியலாக பே பண்ணுறோமே எப்படிங்க நம்பலாமா அப்படின்லாம் கேட்டாங்க. தாராளமாக நம்பலாம். ஏன்னா அமௌண்ட் நம்ம பே பண்ண உடனே அவரே சொல்லிடுவார், 2 நாள் ஆகுனா 2 நாள், 4 நாள்னா 4 நாள், என்னைக்கு அடுத்த நாள் எப்போ டெலிவரி கொடுக்க முடியுமோ அதுக்கு முன்னாடி நாள் தான் அவரே நம்மளை பேமெண்ட் பண்ண சொல்கிறீங்க நீங்கள்.
ம். ஆமாம் ஆமாம்.
அதனால எங்களுக்கு அந்த விஷயத்தில் எல்லாத்துலேயுமே ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தாங்கண்ணா.
ஓகேங்க சார், ஓகேங்க.
ம்.
இப்போ இதில் மெயினான விஷயம் வந்து நம்ம நிறையா வீடு இந்த மாதிரி வீடு கட்டுறவங்களோட வீடு போட்டுட்டோம்.
ம்.
இருந்தாலும் ஒன்று, நம்ம வந்து ஆசிரியர், Government school teacher, English teacher.
ம். ஆமாங்க.
சொல்லுங்கள் சார்.
ஆமாங்க.
அப்பா சொன்னாங்க, பேர் மட்டும் சொல்லி விட்டாங்க.
நான் இங்கே திருச்சி டிஸ்ட்ரிக்டில் மணப்பாறை பக்கத்தில் புத்தாநத்தம் அப்படிங்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹையர் செகண்டரி இங்கிலீஷ் டீச்சராக இருக்கேங்க.
ஆ, அங்கே இருக்காங்க. இப்போ வந்து சார் பொதுவாக என்ன கேட்டாங்கன்னா, நம்ம வந்து இப்போ கல்லோட பெருமைகளை பற்றியே நம்ம பேசி நிறைய வீடியோ போட்டோம். இப்போ மக்களுக்கு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளோட வீடோட அளவு, இதுக்கு நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய செலவு, இதுக்காக இந்த ஒயரிங் வேலையில் பண்ண முடியுமா, ஒயரிங் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னால் கேட்குறாங்க.
ம். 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 ம்.
இப்போ அதெல்லாம் நீங்கள் எப்படி செஞ்சீங்க? ஒரு வீடு இப்போ செஞ்சிட்டீங்க, 2 ஃப்ளோர் செஞ்சிட்டீங்க, அதில் உங்களோட அனுபவங்களும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
ம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கீழே வந்து 8.25 வருது, மேலே 6.25 சதுரம், டோட்டலாக ஒரு 14.5 சதுரம் கணக்கு வருதுங்க.
ம். ஆ,
பிரிக்ஸை பொறுத்த வரைக்குமே எங்களுக்கு பெரிய செலவுலாம் எதுவுமே இல்லைங்க. என்ன லெஸ் தென் 3 lakh தான் வந்திருக்கு, ரொம்ப கம்மி தான். இப்போ இதுக்கே பார்த்தோம்னா 7500 கல் இறக்கிருக்கோங்க.
கல்லுக்கான செலவு. ம்.
இதுலேயுமே 500 கல் எங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு கல் தேவைங்கிறதுனால கூடுதலாக தான் இறக்கிருக்குமே தவிர ஷார்ட்டேஜ் வந்துடக்கூடாதுங்கிறதுனால.
ம். ம். ம்.
மற்றபடி எங்களுக்கு ஒரு நார்மலான பிரிக்ஸு, சிமெண்ட் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தோம்னா ரொம்ப காஸ்ட் போயிருந்திருக்கும். மோர் ஓவர் இன்னைக்கு மேசன் ஒர்க் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லேபர் சார்ஜஸ் ரொம்ப அதிகம். அதுவும் இல்லாமல் ரெகுலராக மேசன் வச்சு ஒர்க் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஸோ அதனால இதில் உங்களுக்கு மேசன் ஒர்க்குமே ரொம்ப கம்மி தான்.
ம். ம்.
அதே போல் டைமிங் ரொம்ப நமக்கு நல்லா சேவ் ஆகுதுங்க.
Okay okay.
ஏன்னா இந்த பிரிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க லே பண்ணுறவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு 1000 பிரிக்கு அசால்ட்டாக இது பண்ணிடுறாங்க, லே பண்ணிடுறாங்க.
லே பண்ணிடுறேன்.
அதுவும் அண்ணனோட டீம்ல இருந்தெல்லாம் வந்தாங்கன்னா நான் யூடியூப்லேயும் பார்த்துருக்கேன், அவர்கிட்ட பேசும்போதுமே சொல்லியிருக்கிறாரு, அவங்கெல்லாம் பீப்புள் வந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு 1500 பிரிக்ஸ் கூட அவங்க லே பண்ணிடுறாங்க.
ம்.
ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்மெண்ட்லேருந்து லிண்டல் ஸ்டேஜ் வரத்துக்கு ஈவன் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் ஏரியா அப்படின்னா கூட 1 or 2 டேஸில் லே பண்ணிடுறாங்க.
ம்.
அது மற்ற நார்மல் பிரிக்கில் பாசிபிளே கிடையாதுங்க. அதே போல் இப்போ இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா காசு ரொம்ப கம்மியாக தான் போயிடுது. ஒரு ஆல்மோஸ்ட்னா எங்களுக்கு என்னென்னா கொஞ்சம் உள்ளுக்கு பூச்சி வேலை இருக்குது, பெயிண்டிங்கு, டைல்ஸு, டோர் இது மட்டும்தான். இப்போதைக்கு எங்களுக்கு டோட்டலாகவே ஒரு 16 to 17 lakh தான் ஆயிருக்கு. இதுக்கு 1450 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அவ்வளோதான் ஆயிருக்கு.
ஸ்கொயர் ஃபீட்டு. ம்.
இது நார்மலான பிரிக்ஸ்லலாம் கட்டி நம்ம பண்ணியிருந்தோம்னா இதை விட ஒரு 30-40% கூட தான் கண்டிப்பாக வந்திருக்கோங்க.
செலவு. ஆ.
அது எங்களுக்கு என்னன்னா மெயினாகவே நார்மலாக ஒரு ஃபுல்லி கன்சீல்டு ஹோம் அப்படிங்கிறப்போ எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை.
ம். ஆ.
ஏன்னா எல்லாருமே மேக்ஸிமம் அதே தான் பண்ணுறாங்க. நம்ம பண்ணும் பொழுது கொஞ்சமாவது டிஃப்ரென்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் interlock பிரிக்கை சூஸ் பண்ணோம்.
ம். ஆ.
ஈவன் எம்ப்ரி கூட உங்ககிட்ட இருக்கு, அது இன்னுமே சைஸும் பெருசும் கூட.
இருக்கு இருக்கு. ம்.
என்னுடைய ஃப்ரெண்டு கூட நான் சஜஸ்ட் பண்ணி உங்ககிட்ட தான் வாங்கி வீடும் கட்டினாரு, அசோக்குமார்.
ம்.
அவர் தமிழாசிரியர்.
ஆமாம் ஆமாம், ஞாபகம் இருக்கு.
ஆ
என்னன்னா எனக்கு மெயினாக இந்த பேட்டர்ன் தெரியணும் நமக்கு. ஒரு கலர்லாம் கொடுத்து நீட்டாக பண்ணோம்னா நமக்கு நல்ல லுக் இருக்கும் நார்மல் ஹவுசஸை விட.
ஆமாம், பண்ணிக்கலாம். ஆ ம்
ஸோ அதனால interlock பிரிக் அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும், மோர் ஓவர் நமக்கு ஒரு நல்ல லுக்குமே இருக்கும்.
ஓகேங்க சார்.
நார்மலாக நீங்கள் எவ்வளோ காஸ்ட் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் பண்ணாலுமே அது 10ல் ஒரு வீடாக தான் போகுமே தவிர அந்த யூனிக் இருக்காது அங்கே.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ இது மாதிரியான ஒரு வீடு கட்டும்போது நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
ஆ
ஏன்னா நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயம் செய்கிறோம், அதுலேயும் ஒரு பாசிட்டிவாக அது ஒரு ரிசல்ட்டை கொடுக்குதுங்கிறப்போ கண்டிப்பாக மக்கள் எல்லாருமே விரும்புவாங்க.
ம் ம் ஓகே.
என்ன சில பேருக்கு கொஞ்சம் டவுட் இருக்கும் அவங்களுக்கு, இது செங்கல் மாதிரி இல்லையே, இந்த கல் வச்சிருக்கிறீங்களே, ஒன்னோட ஒன்று ஜாயின் பண்ணி மட்டும் வைக்கிறீங்களே, அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குமான்றாங்க.
ஆ ம் ஆ
அதனால எந்த டவுட்டுமே வேண்டாம். இந்த கல்லெல்லாம் வந்து நார்மல் பிரிக்ஸை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
ஸ்ட்ராங்கு.
ஸோ அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம் சார்.
ஒயரிங் வேலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
வயரிங்லாம் ஒன்றுமே இல்லைங்க சார், நார்மலாக இருக்கிற மாதிரியே தான்.
ம் ம்
இப்போ இதிலெல்லாம் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம எப்படி பிரிக்கில் நார்மல் பிரிக்கில் எப்படி கட் பண்ணுவோமோ, ஈவன் நீங்கள் உளி வச்சு உளி சுத்தியல் வச்சு அடிக்கலாம், இல்லை கட்டிங் மிஷின் யூஸ் பண்ணி எடுக்கலாம்.
ஆமாம். ம் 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 ம்
எங்களுக்கு ஃபுல்லாகவே கன்சீல்டு வயரிங் தான் பண்ணியிருக்கோம், எதுவுமே வெளியெல்லாம் கொடுக்கவே இல்லை. ஒன்றும் அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையவே கிடையாது. ஒரு பிரிக்கில் எப்படி வயரிங்கோ அதே போல் இதுலையுமே ஈஸியாக பண்ணிக்கலாங்க.
ம் ஈஸி தான்.
ஈஸி தாங்க.
ஓகேங்க சார்.
இதில் எந்த ஒரு கான்ஸுமே கிடையாது, எல்லாமே பாசிட்டிவ்ஸ் தான்.
ம் ஆ
அதே போல் வீடுமே பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு நாங்கள் இருக்கும் போதெல்லாம் அந்த கூலிங்னஸ் ஃபீல் நல்லாவே எங்களுக்கு இருக்கு. வெளியே இருக்கிற டெம்பரேச்சர் உள்ளே இல்லை.
ம் இல்லை.
உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஃபேன் எதுவுமே இல்லை, ஒர்க் போயிட்டு இருக்கு, சிமெண்ட் அது இதெல்லாம் அங்கங்கே இருக்கு. ஆனால் கொஞ்சம் கூட ஸ்வெட்டிங்லாம் வராது. இதுவே நீங்கள் நார்மலான ஒரு பிரிக்ஸை யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய இடத்துல இவ்வளோ நேரம் நின்னோம்னா இந்நேரம் ஆல்மோஸ்ட் பாதி நனைஞ்சிருப்போம். ஸோ அதனால நல்ல ஈகோ ஃப்ரெண்ட்லி தாங்க.
ஆமாம் ஆமாம்.
என் பேர் வீரன்.
ம்
எங்கள் பையன் பேர் சந்தோஷ். மனைவி பேர் வந்து மலர்.
சரிங்க.
சந்தோஷ் பையனுடைய மனைவி பேர் வந்து கீர்த்தனா, மருமகள்.
Okay okay.
நாங்கள் வந்து இந்த பையன் வாட்ஸ்அப்பில் பார்த்ததுனால சரி இந்த மாதிரி கல் இருக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
சரி நான் சொன்ன பையன் சொல்கிறேன், சரி நான் இந்த இது ஏற்பாடு பண்ணி கட்டிக்கிட்டேன். கல் வந்து பரவாயில்லைங்க, நல்ல கல், நமக்கு நல்லா இருக்குது. வேறு அதிகப்படியான செலவு இல்லை. சிமெண்ட்டு இது மாதிரி மணல்லாம் நமக்கு மணல் தேவையில்லை. அப்படியே எம்சாண்டை போட்டு நமக்கு பண்ணிட்டு நல்லா இருக்குது. பில்டிங் பார்க்க அட்ராக்ஷனாக இருக்குது.